ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம வீட்டில் எல்லாருடைய வீட்லேயும் இந்த கடிகாரம் என்பது இருக்கும். கடிகாரம் என்பது வெறும் நேரம் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் நேரத்தை நல்ல நேரமாக மாற்றுவதற்கு கூட இந்த கடிகாரம் ஒரு காரணமாக இருக்கின்றது. இது நம்மில் பல பேருக்கு தெரிவது கிடையாது. நம் வீட்டில் வரக்கூடிய கஷ்டத்திற்கும் நாம் கடிகாரம் மாட்டியிருக்கும் திசையும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு வீட்டில் எந்த திசையில் கடிகாரம் இருக்க வேண்டும், எந்த திசையில் வைத்தால் வீட்டில் வறுமை நீங்கும், குறிப்பாக அது எந்த வண்ணத்தில் இருக்க வேண்டும், எந்த வடிவத்தில் இருக்க வேண்டும், இப்படிப்பட்ட பல குழப்பங்களுக்கான தீர்வை தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதனால் கடிகாரத்தை முறைப்படி மாட்டுவது, கடிகாரம் ஓடாமல் இருப்பது போன்ற விஷயங்களை எல்லாமே நம்ம இதில் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது சுழல்கின்ற காலச்சக்கரத்தை நமக்கு வலியுறுத்துவதே இந்த கடிகாரம்தான். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் வீட்டில் கடிகாரத்தை மாட்டி வைக்கவில்லை. வானத்தை பார்த்து, வானத்தில் உள்ள சூரியனை பார்த்து தான் நேரத்தை கவனித்தார்கள். அவர்களுடைய முன்னேற்றம் தடைபடாமல் இருந்ததற்கு வீட்டில் கடிகாரம் இல்லாததும் ஒரு காரணம். ஆனால் அந்த காலத்தில் அவ்வளோவா கடிகாரங்கள் இல்லை. வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க எப்போதுமே அந்த சுபத்தோடு வாழ்ந்திருக்கின்றனர். ஆனால் இப்போ எல்லார் வீட்லேயுமே இந்த கடிகாரம் வாங்கி மாட்டுறோம். ஆனால் அதை முறைப்படி மாட்டணும். அதோடையும் இந்த ஆன்மீகம் சார்ந்த இந்த பரிகாரங்கள், வாஸ்து எல்லாமே சம்மந்தப்பட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். முதலில் உங்களுடைய வீட்டில் கடிகாரம் இருக்க வேண்டிய திசை வடக்கு திசை. வடக்கு பக்கம் உள்ள சுவற்றில் உங்களுடைய கடிகாரத்தை மாட்ட வேண்டும். அந்த கடிகாரம் தெற்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் அப்படிங்கிறதே வராது. பொருளாதார சூழ்நிலை உயர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக வடக்கு திசை சுவற்றில் மாட்டப்படும் கடிகாரம் வட்ட வடிவில் இருப்பது நமக்கு இன்னும் அதிகப்படியான பலனை பெற்றுத்தரும். எந்த ஷேப்பில் பார்த்தீங்கன்னா வட்ட வடிவில் வடக்கு சுவற்றில் நம்ம மாட்டி அந்த கடிகாரம் பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். இப்படி இருப்பது அந்த வீட்டிற்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருக்கின்றது. வீட்டில் நோய் நொடிகள் இல்லாமல் எப்பொழுதும் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்க வேணும்னா குடும்பத் தலைவனின் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தால் உங்களுடைய வீட்டில் கிழக்கு பக்கம் உள்ள சுவற்றில் கடிகாரத்தை மாற்ற வேண்டும். அப்போது கடிகாரம் மேற்கே பார்த்தவாறு இருக்கும். கிழக்கு பக்கம் மாட்டுவதனால அவர்களுக்கு அந்த உடல் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் எதுவும் நோய் நொடி இருந்தாலும் தீர்வதற்கு இது உங்களுக்கு வழிவகை செய்யும். இந்த கிழக்கு பக்கம் மாற்ற கடிகாரம் பார்த்திங்கன்னா அந்த ப்ரௌன் கலரில், அதாவது இந்த மரக்கலரில், மரச்சாமான்களின் வண்ணத்தில், நம்ம டோர்லலாம் பார்த்திங்கன்னா டோர் கலர் எப்படி இருக்குது அந்த கலரில் நம்ம கடிகாரத்தை வாங்கி மாட்டுவது மிகவும் நல்லது. அதாவது பேக்ரவுண்டு அதாவது டிசைன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டிசைன் வந்து இந்த மரச்சாமான் கலரில் ப்ரௌன் கலரில் இருப்பது நல்லது. கிழக்கு சுவற்றில் மாட்டணும், மேற்கு பார்த்தவாறு இருப்பது. நோய் நொடிகள் யாருக்காவது வீட்டில் இருந்தாலும் முக்கியமாக குடும்பத் தலைவருக்கு இருந்துச்சுன்னா கட்டாயம் இந்த ஒரு மாற்றத்தை உங்கள் வீட்டில் கொண்டு வந்து பாருங்கள். விரைவிலேயே உடல் சுகம் ஏற்பட்டு நல்லபடியாக செயல்படுவார்கள் அப்படிங்கிறதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அந்த கிழக்கு பக்கம் மாற்ற கடிகாரம் எந்த வடிவத்தில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வட்ட வடிவம் இல்லை சதுர வடிவத்தில் கூட நம்ம மாற்றிக்கொள்ளலாம். சில பேரது வீட்டில் ஒரு மணி நேரத்திற்கு முறை சத்தம் எழுப்பும் அந்த கடிகாரம் இருக்கும். அந்த கடிகாரம் இருந்தால் அதை கிழக்கு பக்கம் மாட்டி வையுங்கள். உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பு மேலும் அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது 1 ஹவருக்கு ஒன் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊர் சைட்லலாம் முன்னாடி வச்சுருப்பாங்க, ஒரு பெரிய மணிக்கூண்டு மாதிரி கடிகாரம்லாம் வச்சுருப்பாங்க. அதில் 1 ஹவருக்கு ஒருக்கா அது முடிய முடிய அந்த பெல் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சின்னதாக வீட்டில் எதுவும் அந்த மாதிரியான கடிகாரங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதையும் கிழக்கு பக்கம் இந்த மாதிரி மாட்டி வைங்க. இதனால் தனலாபம் செல்வ செழிப்பு மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களால் கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் உங்களால் அந்த சுவற்றில் கடிகாரத்தை மாற்ற முடியவில்லைன்னா மேற்கு பக்கம் உள்ள சுவற்றில் கூட அந்த கடிகாரங்களை மாட்டி வைக்கலாம். ஆனால் மேற்கூறிய மாதிரி ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இல்லை செல்வ செழிப்பு உண்டாகணும்னா அந்தந்த திசைகள்லேயே கடிகாரத்தை மாட்டுவது நல்லது. அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை, சாதாரணமாக மாட்டணும், ஆனால் எங்களுக்கு இந்த ரெண்டு திசையும் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மேற்கு பக்கம் உள்ள சுவற்றில் மேற்கு பக்கம் மாற்றி கிழக்கு பக்கம் பார்த்தவாறு இந்த கடிகாரம் இருக்க வேண்டும். இப்படி கூட நீங்கள் மாற்றி வைப்பது மிகவும் நல்லது. கடிகாரத்தை மாட்டவே கூடாது அப்படிங்கிற ஒரு திசைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கத்தில் மட்டும் கடிகாரத்தை எப்பொழுதுமே மாட்டக்கூடாது. இதற்கு என்ன காரணம்? கடிகாரத்தில் எப்பொழுதுமே முள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது அதில் ஒரு விதமான சத்தம் எழும். பொதுவாக அது நம்முடைய காதுகளுக்கு கேட்காது. லைட்டாக அந்த முள் நகரும்போது டிக் டிக் அப்படின்னு ஒரு லைட்டாக சவுண்டு கேட்கும். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கும் சூழ்நிலையில் நமக்கு அந்த சத்தம் கேட்கும். அதாவது ரொம்ப அமைதியாக இருந்துச்சுன்னா கேட்கும். இல்லை அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு ஏதாவது டிவி கீவி பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு கேட்காது. ஒரே ஒரு ஆள் மட்டும் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சத்தமானது கேட்கும். அப்போ அந்த தெற்கு என்பது யமதர்ம ராஜாவுக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் சொந்தமான ஒரு திசை. ஆகவே அவர்களை தொந்தரவு கொடுக்கும் அளவிற்கு சத்தம் எழுப்பும் இந்த கடிகாரத்தை அந்த இடத்துல மாற்றக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. யமதர்ம ராஜாவுக்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் இறந்து போன அந்த முன்னோர்களுக்கும் சொந்தமான திசை. அதனால் அந்த தெற்கு திசையில் மட்டும் நம்ம இந்த கடிகாரங்களை மாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு.
அதனால தான் தெற்கு திசையை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. அதாவது தெற்கு சுவற்றில் மாட்டி வடக்கு பார்த்தவாறு அது இருக்கக்கூடாது. அதனால் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாலே நீங்கள் காரணம் தெரிந்து கொள்ளாமல் அதை பின்பற்றுவதே மிகவும் நல்லது. சில காரணங்கள் நம்மளுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம வீட்டு பெரியவங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாலே அதற்கு பின்னாடி ஏன் எதுக்குன்னு கேட்காம அமைதியான அந்த குணத்தோடு அதை கடைபிடிப்பது தான் மிகவும் சிறப்பு. தெரிந்து கொள்ள நினச்சா நமக்கு மன நிம்மதி போயிடும், அவ்வளோதான். நம்முடைய வீட்டில் நேரம் பார்ப்பதற்காக அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய பொருள் இந்த கடிகாரம் தான். இந்த கடிகார கண்ணாடியில் நிச்சயம் விரிசல் அல்லது உடைந்திருக்கவும் கூடாது. அப்படி இருந்தால் எதிர்மறை ஆற்றல் நமக்கு உண்டாகிவிடும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. வீட்டில் கடிகாரம்னு இல்லை, எந்த ஒரு பொருள் உடஞ்சிருந்தாலுமே அதை ஒன்று நம்ம சரி பண்ணணும், இல்லைன்னா மாற்றிடணும். அதை அங்கேயே வச்சுக்கிட்டு இருக்கோம்னாலே அதுவே ஒரு எதிர்வினை தான். நம்முடைய கால நேரத்தை குறித்து நமக்கு வரக்கூடிய நல்லது கெட்டத்தை இந்த நிர்ணயிக்கக்கூடிய சக்தி இந்த கடிகாரத்துக்கு உண்டு. ஆகவே இந்த கடிகாரத்தை எக்காரணத்தை கொண்டும் மெதுவாக ஓடவிடக்கூடாது. அதாவது கடிகாரம் எப்போதும் சரியான நேரத்தில் தான் இருக்க வேண்டும். 5 நிமிடங்கள் அதிகமாக வைத்து கொள்ளலாமே தவிர ஒரு நிமிடம் கூட நம்முடைய கடிகாரம் பின்னோக்கி ஓடக்கூடாது. அரை மணி நேரம் குறைச்சி வைக்கக்கூடாது, அரை மணி நேரம் கூட்டி வைக்கலாம். இப்படி சில பேருக்கு, அதாவது குழந்தைகள்லாம் இப்போ ஸ்கூல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா சில வீடுகள் அப்படி தான் செய்கிறாங்க. அது கூட்டி வச்சுருப்பாங்க, அப்படி வைக்கலாம். ஆனால் குறைத்து வைக்கக்கூடாது. ஏன்னா நேரம் அப்படிங்கிறது நமக்கு வேகமாக தான் செல்லணுமே தவிர நம்ம மெதுவாக சென்றோம் என்றால் நம்மளுடைய இலக்கை நம்மளால் அடைய முடியாது. அதனால் அதையும் நம்ம தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது. இதை நீங்கள் கவனித்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் சரியாக நேரம் ஓடுதா, ஒரு நிமிடம் 2 நிமிடம் கூட இருந்தாலும் பரவாயில்ல, குறைஞ்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். சில பேர் வீட்டிலனா ரொம்ப ஒரு அழகான கடிகாரத்தை வாங்கி வச்சுருப்பாங்க. அது கொஞ்ச நாள் நல்லா ஓடி இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஓடாமல் போயிருக்கும். அது அப்படியே சரி அழகாக இருக்குன்ட்டு நீங்கள் அங்கேயே வைத்து விடக்கூடாது. எப்பொழுதுமே யாராக இருந்தாலும் எந்த ஒரு வீட்லேயுமே ஓடாத கடிகாரத்தை மட்டும் சுவற்றில் என்றைக்குமே மாட்டி வைத்து விடாதீர்கள். அது நம்மளுடைய வாழ்க்கையே அப்படியே ஓடாமல் மாற்றிவிடும். அதாவது நம்ம ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்தில் அந்த ஓடாமல் இருக்க கடிகாரம் நம்மளை அப்படியே பின்னோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பை அளித்துவிடும். அதனால தான் உங்களுடைய வீட்டில் நிறைய கடிகாரங்கள் சில பேர் வீட்டிலலாம் கிஃப்டாக வரும். அப்படி நிறையா இருந்தாலுமே அதையும் ஆங்காங்கே அப்படியே எல்லா இடங்கள்லையும் கடிகாரத்தை மாட்டி வைக்கக்கூடாது. குறிப்பாக நிலைவாசலுக்கு வெளியில் கடிகாரம் இருக்கவே கூடாது. சில பேர் பால்கனியிலெல்லாம் கடிகாரம் மாட்டி வைத்திருப்பார்கள், அது மிகவும் தவறு. ஒரு கடிகாரத்திற்கு வாஸ்துபடி எத்தனை விஷயங்கள் சொல்லப்பட்டுள்ளன. அதனால் ஒரே ஒரு கடிகாரம் எப்பொழுதும் ஒரு கடிகாரமானது வீட்டிற்கு போதும். அதை தவிர்த்து ரொம்பலாம் தேவை கிடையாது. அதனால் நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த கடிகார வாஸ்துப்படி உங்களுடைய வீட்டில் இதை செய்து பாருங்கள். இதை பின்பற்றுறதன் மூலமாக உங்களுக்கும் அந்த பலனானது போக போக கிடைக்கும் அப்படிங்கிறதான். அதனால் தவறாக தெற்கு திசையில் மட்டும் என்றைக்கும் மாற்றி விடாதீர்கள். அது நமக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கை கடிகாரம் இல்லாமல் வெளியிலேயே செல்ல மாட்டாங்க. ஆனால் இப்பொழுது கையில் மொபைல் ஃபோன் இருப்பதால் வாட்ச் கட்டுவதற்கு பெரும்பாலும் யாரும் விரும்புவது கிடையாது. ஆனால் மணிக்கட்டு பகுதியில் இந்த வாட்ச் இருப்பதனால உடம்பில் பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பும் அதிர்ஷ்ட ரேகைகளும் நன்கு வேலை செய்யும். ஆணாக இருந்தால் இடது கையிலும் பெண்ணாக இருந்தால் வலது கையிலும் பார்த்திங்கன்னா கடிகாரத்தை அணிய வேண்டும். இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். பெண்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இடது கையில் தான் கடிகாரத்தை அணிவார்கள். ஆனால் நீங்கள் வலது கையில் கடிகாரத்தை மாற்றி அணிந்து பாருங்கள். உங்களுக்குள் ஒரு புது உற்சாகமும் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பதை உங்களால் உணர முடியும் அப்படிங்கிறதான். எந்த நேரத்திலும் எதையும் உங்களால் சாதிக்க முடியும் என்னும் தைரியம் பிறக்கும். பெண்ணிற்கு வலது கை மணிக்கட்டு நரம்புகள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எனவே அவர்கள் வலது கையிலும் ஆண்களானவர்கள் இடது கையிலும் அந்த அதிர்ஷ்ட ரேகைகள் பெற்றுள்ளன. எனவே பெண்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா தங்களது வலது கையில் இந்த வாட்ச் அணிந்து வந்தால் வாழ்க்கையிலையும் புதிய புதிய விஷயங்களை கற்று நீங்களும் நல்ல முறையில் அதிர்ஷ்டசாலியாக மாறுவீர்கள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஒவ்வொரு விஷயங்களுமே ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு பல நன்மைகளை உணர்த்தக்கூடியதாக இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே நன்கு அறிந்து நீங்கள் அதை செயலாற்றும் பொழுது உங்களுக்கு அது பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும். மேற்கூறிய மாதிரி கடிகாரத்தையும் சரியான முறையில் சரியான திசையில் மாட்டி வைங்க. வாட்ச் மாட்டும் பொழுதும் அதை இன்றுமே நம்மகிட்ட செல்ஃபோனே இருந்தாலும் இந்த வாட்ச் மாட்டுற பழக்கத்தை எப்பொழுதுமே நீங்கள் நடைமுறைக்கு கொண்டு வாருங்க. அதுதான் நமக்கு எப்பொழுதும் நல்லது. ஆனால் நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த முறையில் எல்லாத்தையும் பின்பற்றி பாருங்கள். நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.